அந்த பிரயாசங்கள் எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க பிரயாசம், உங்க விசுவாசம், உங்க நம்பிக்கை, உங்க சந்தோஷம், உங்க பொறுமை அத்தனையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்ன்றாரு. அப்படி பாதுகாத்துக் கொள்ளும் போது நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த இருதயம் அசையாது, அசைக்கப்பட முடியாது. நாம கடைசியா சொல்லுவோம், கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவது இல்லை.
அசைக்கப்படவில்லை.
அவர் வலது பக்கத்தில் இருப்பதனால நான் அசைக்கப்படுவது இல்லை. அப்படியானா உங்கள் பிரயாசம் விருதாவாய் போயிடக்கூடாது. நீங்கள் உறுதிப்பட்டவர்களா இருக்கணும், அசையாதவர்களா இருக்கணும். கர்த்தருடைய கிரியையில எப்பொழுதும் பெருகுகிறவர்களா இருக்கணும். ஆண்டவருடைய கிரியை, கர்த்தருடைய கிரியை நமக்குள்ள வெளிப்படணும். ஆண்டவர் ஆசீர்வதி ஆசீர்வதிக்கணும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள்ல பெருகணும். கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவார். உள்ள வந்து அசையாது, அசைக்க முடியாது. அவங்கள எதையாவது சொல்லி பயமுறுத்தலான்னா பயமுறுத்த முடியாது. ஏன்னா இந்த மாதத்துல சொல்லிட்டாரு, அவனவன் அவனவனுக்கு கொடுத்த அந்த நிலையில அவன் எப்படி இருப்பான், பயப்படுத்துவார் இல்லாமல் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். யாரும் பயமுறுத்த முடியாது. பயம் ஏதாவது சொல்லி உங்களை விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உடைச்சிடலான்னு பார்த்தா அசையாது. உங்கள் அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியையில எப்பொழுதும் பெறுகிறவர்களாய் இருப்பீர்களாக என்று ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் எப்போதும் அசையாதவர்களாய் இருக்க வேண்டும், உறுதியா இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்களும் நானும் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. தாவீது சொல்றாரு, நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லைன்னு. அவருக்கு அவரே சொல்லிக் கொள்ளுவார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவுக்கு சொல்லுவாரு, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி. ஆத்துமாவுக்கு சொல்லுவார். எங்கேயாவது போய் அங்கங்க போய் இல்ல, தனக்கு தானே சொல்லிக் கொள்ளுவார், தன்னைத்தானே திடப்படுத்திக் கொள்ளுவார். இன்றைக்கும் அன்பானவர்களே, நம்ம ஏதாவது ஒரு காரியம் அசைக்குமானால், உலகத்துல வருகிற வார்த்தைகளோ அல்லது பல மனிதனுடைய பார்வையோ அல்லது பல மனிதனுடைய இடைஞ்சலோ அல்லது பல பலருடைய குடும்பங்கள் சூழ்நிலைகள்ல சிலர் வந்து நமக்கு வந்து ஏதாவது இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்கும், சில காரியங்கள் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், சில காரியங்கள் நம்மளை வந்து அசைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி காரியங்களை கேள்விப்படும் போது பொறுமையோடு உங்கள் விசுவ உங்கள் பிரயாசம் விருதாவாய் போய்விடாதபடி அவைகளெல்லாம் வரும்போது கவனித்து நீங்க என்ன செய்ய, பொறுமையோடு ஜெபித்துக் கொண்டிருங்க. பொறுமையா இருங்கள் சொல்றார். சில நேரத்துல அங்க நடக்கிற சூழ்நிலை அவ்வளோ இடைஞ்சல் பண்ணும். சில நேரத்துல வந்து என்னன்னா திரும்ப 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 குத்திக்கிட்டே இருக்கும். குத்திக்கிட்டே இருந்து நீ பேசு, சொல்லு, ஏன் அமைதியா இருக்கிற, ஏதாவது பேசு, ஏதாவது திட்டு, ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லு, ஏதாவது நடத்து அப்படின்ற மாதிரி சிந்தனைக்குள்ள சொல்லும். ஆமா அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க.